அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. கருணை நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய தூதராக அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய சஹாபாக்களின் மீதும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்னி நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள். அவர்களோடு சேர்ந்து சில சஹாபாக்களும் ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். ஏன் இங்குள்ள சூழ்நிலை மிகவும் கடுமையான ஒரு சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புறப்பட்டு சென்றார்கள். அந்த மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட எத்தனைங்க, ஒரு ஏழு வருடத்திற்கு பின்னால், சரியாக ஒரு ஏழு ஏழு வருடத்திற்கு பின்னால் அங்கிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களோடு புறப்பட்டு துல்ஹுலைஃபா என்ற இடத்துல எஹ்ராம் கட்டிக்கொண்டு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களோடு எஹ்ராமுடைய உடையிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குஃபார்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், குறைஷ் குஃபார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எது எதுக்காக வர்றாங்க? போர் செய்வதற்காக வருகிறார்கள், நம்மை வீழ்த்துவதற்காக வர்றாங்க. அதனால அவங்களை தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லி ஒரு இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஹிரா ஹிரா என்று சொல்லக்கூடிய ஒருத்தவரை, ஒற்றராக இருக்கக்கூடியவரை போய் தூதுவராக பேசி, நீங்க போய் பேசிட்டு வாங்க, நாங்க எதுக்காக வந்திருக்கோம், நாங்க உம்ரா செய்யறதுக்காகத்தான் வர்றோம். ஆயிரத்தி ஐநூறு பேர் எதுக்கு வர்றோம்? உம்ரா செய்யறதுக்காக தான் வர்றோம். இந்த பாருங்க, இஹ்ராமுடைய உடையில தான் இருக்கிறோம், அந்த பிராணி ஒட்டக பிராணிகளை அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் பலி கொடுக்கறதுக்காக, என்னங்க குர்பானி கொடுக்கறதுக்காக. அப்போ உம்ராவுக்காகத்தான் நாங்க வர்றோம் அப்படிங்கிற விஷயத்தை பேசுறதுக்காக ஹிராங்கிற ஒருத்தவங்களை அங்கிருந்து அனுப்பி இங்க குறைஷி குஃபார்களுக்கு மத்தியில பேசுறதுக்காக அனுப்பி விட்டாங்க. அவர் ஒட்டகத்துல வந்தாருல, வந்த வேகத்துல ஒட்டகத்தினுடைய கால் பகுதியை வெட்டிட்டாங்க. என்னங்க, ஒட்டகத்தினுடைய கால் பகுதியை வெட்டுறாங்க. அந்த ஹிராங்கிறவருடைய உடலையும் என்ன பண்றாங்க, பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னு அவர் அங்கிருந்து தப்பிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல மீண்டும் போய், யார சொல்லுதா என்னை வெட்ட வந்துட்டாங்க, யார சொல்லுதா என்னுடைய ஒட்டகத்தினுடைய கால் பகுதியை வெட்டிட்டாங்க, யார சொல்லா, அந்த மனிதரிடத்துல பேச முடியாது, அந்த ஜாகில்கள்கிட்ட பேச முடியாது, அந்த மடையர்கள்ட்ட பேச முடியாது, யார சொல்லுதா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் ஒன்று கூட்டிட்டு ஒரு ஆலோசனை செய்றாங்க. என்ன ஆலோசனை அப்படின்னா, நம்ம வந்து யாரை அனுப்பலாம், அடுத்து யாரை அனுப்பலாம், ஒரு வீரதீரமான சஹாபியாக இருக்கக்கூடிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பி வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு என் மேல வெறியா இருக்காங்க, கோபமா இருக்காங்க, மேற்கொண்டு அவர்கள் கோபமா இருக்கக்கூடிய நேரத்துல நான் போனேன்னு சொன்னா உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக, அது கலவரமாக, மிகப்பெரிய போராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால என்ன அனுப்பாதீங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை அனுப்புங்க, அவர் ஒரு சமாதானத்திற்குரியவர், கன்னி பெண்கள் வெட்கப்படுவதை விட அதிகமாக வெட்கப்படக்கூடியவர் யாருங்க, உஸ்மான். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பி வைங்க, அது சமாதானத்திற்குண்டான விஷயமாக போய் முடியும் சொல்லி அங்கிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. உஸ்மான் அல்லாஹ் அவங்களை வந்தோடனே அவங்களுக்கு கண்ணியம் கொடுக்குறாங்க. கண்ணியம் கொடுத்து என்ன பண்றாங்க, பேச ஆரம்பிச்சோடனே என்னங்க, நீ வேணா உம்ரா செஞ்சுக்கோ. என்னது, நீ வேணா உஸ்மானை பார்த்து இந்த மக்கள் குறைஷி குஃபார்கள் சொன்னாங்க, நீ வேணா உம்ரா செஞ்சுக்கோ, ஆனால் என்ன பண்ண முடியாது, முகமது முகமதுடைய கூட்டத்தார்கள் என்ன பண்ண முடியாது, உம்ரா செய்ய முடியாது, அவங்க தவாப் செய்ய முடியாது, அதனால நீ வேணா பண்ணிக்கோன்னு சொல்லும் போது உஸ்மான் அவங்க என்ன பண்றாங்க, விட்டு கொடுக்காம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ரா செய்யாம நாங்க உம்ரா செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்படி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போது வார்த்தைகளும் அந்த விஷயங்களும் தீயாய் பரவி எப்படி போய் முடியுதுன்னா ஃபித்னாவுல போய் முடியுது. அதாவது உஸ்மான் அவங்க கொல்லப்பட்டுட்டாங்க, இங்க பேச்சுவார்த்தைக்காக வந்த உஸ்மான் அவங்க கொல்லப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி சொல்லதுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபத்தினுடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கையை நீட்டினாங்க. அதாவது கையை நீட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நீட்டி என்ன கேட்டாங்கன்னா, அதாவது உஸ்மான் கொண்டது உண்மையாக இருந்தால், உஸ்மான் கொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால், இந்த உஸ்மான் அவங்க யார் தெரியுமா? தின்னூரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டு மகள்களை திருமணம் முடிச்சவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்றாவதாக ஒரு மகள் இருந்திருந்தால் யாருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்திருப்பேன், உஸ்மானுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்திருப்பேன்னு சொன்ன ஒரு அற்புதமான ஒரு சஹாபி, கன்னி பெண்கள் வெட்கப்படுவதை விட அதிகமாக வெட்கப்படக்கூடிய ஒரு சஹாபி, மலக்குகளுக்கு மத்தியிலே இவர்களை பற்றி அதிகமாக பேசப்படும் என்று சொன்ன அந்த உஸ்மான் அவங்க கொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் அப்படின்னு சொல்லி கையை நீட்டினாங்க. நீங்க இந்த கையில வைங்க, அவங்களை எதிர்த்து நம்ம போரிடுவோம், இதுவரைக்கும் போருக்கான எண்ணம் நம்மளுக்கு கிடையாது, கொல்லப்பட்டது உண்மையா இருந்தா போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நீட்டாங்க. ஒட்டுமொத்த சஹாபாக்களும் கையை வச்சாங்க. அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய வசனத்தை இறக்குனா, யார் யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க கையின் மீது வைத்தீங்களோ ஃபீ எதில்லா, அல்லாஹ்வுடைய கையின் மீது நீங்க வச்சவங்கன்னு சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய வசனத்தை இறக்குனா. அதுக்கடுத்து அவங்க கொல்லப்பட்டது உண்மை அல்ல, அது ஒரு வதந்தி என்று விஷயம் வந்ததுக்கு பின்னாடி என்ன பண்றாங்க, அவங்க தரப்புல இருந்து கொஞ்சம் நபர்களையும் நம்ம தரப்புல இருந்து கொஞ்சம் நபர்களையும் ஹுதைபியாங்கிற இடத்துல ஒரு உடன்படிக்கை பண்ணுவோம், ஒரு என்னங்க சமாதான உடன்படிக்கை பண்ணி நம்ம பேசிக்குவோம்னு சொல்லி அவங்க தலைமையில சகில் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய தலைமையில என்னங்க ஒரு குறிப்பிட்ட அணிகள் வர்றாங்க. நம்ம தலைமையில முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையில ஒரு சில சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்காங்க. இது எங்க நடக்குது? ஹுதைபியாங்கிற இடத்துல நடக்குது. அதாவது மக்காவுடைய கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய ஹுதைபியாங்கிற இடத்துல நடக்குது. அந்த ஹுதைபியாவுடைய இடத்துல நடந்ததுனாலதான் அந்த உடன்படிக்கைக்கு பேர் என்னங்க, ஹுதைபியா உடன்படிக்கைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சஹல், என்னங்க சஹல் என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா இலகு அப்படின்னு அர்த்தம். என்னங்க லேசு அப்படின்னு அர்த்தம். அப்ப வந்து உட்கார்ந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹல் வந்துட்டாரு, இனிமே காரியமும் இலகுவா முடிஞ்சிரும். எதிர்ப்படையில யார் உட்கார்ந்துருக்கா? குஃபாருடைய படையில எதிர்ப்படையில யார் இருக்கா? சஹல் வர்றாரு. சஹல் வந்துட்டாருன்னா சஹல் ஆயிடும் நம்மளுக்கு, அதான் லேஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி உட்கார்றாங்க. இதை எழுதுறதுக்கு உண்டான பொறுப்பு, இந்த உடன்படிக்கை எல்லாம் எழுதணும்ல, இதை எழுதுனாதானே இதுக்கு இருகளுக்கு மத்தியில ஒரு சமாதானத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எழுதுறதுக்கு உண்டான பொறுப்பை யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அலியின் கர்ரமல்லாஹ் வஜ்ஹா, பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை திரும திருமணம் முடித்து அலியின் கர்ரமல்லாஹ் வஜ்ஹா அவங்க எழுதுறாங்க. மருமக பிள்ளை அவங்க என்னங்க மருமக பிள்ளை நான் தான் சொல்லிட்டோம். அலி ரலியல்லாஹு அவங்க எழுதுறாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு எழுதுறேன்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சதுமே அந்த குஃபார்கள் சொன்னாங்க, அது என்ன பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், நாங்க இதுவரைக்கும் கேள்விப்படலையே, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் நாங்க கேள்விப்படல, பிஸ்மிஹி தாலா, என்னங்க பிஸ்மி தாலா அது மட்டும் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ரம்சலா சொன்னாங்க, சரி அதை எழுதுப்பா. என்ன சொன்னாங்க?
அலியே அதையும் எழுதுங்க, பிஸ்மிஹி தாலா அப்படி எழுதிடுறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணப்படுது, முதல்ல எழுதப்படக்கூடிய ஒப்பந்தம் என்ன, அதாவது உங்க தரப்புல இருந்து யாராவது வந்துட்டாங்கன்னா இஸ்லாத்துல இஸ்லாத் அதாவது எங்க தரப்புல இருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்று உங்கள்கிட்ட வந்துட்டா அவங்கள எங்கள்கிட்ட திருப்பி அனுப்பிச்சிடணும், நீங்க வச்சுக்க கூடாது. ஆனா உங்க தரப்புல இருந்து யாராவது முர்த்ததாயி, அதாவது இஸ்லாத்தை விட்டு வெளியேறி எங்கள்கிட்ட வந்துகிட்டாங்கன்னா அவங்கள நாங்க வச்சுப்போம், நாங்க உங்கள்கிட்ட என்ன பண்ண மாட்டோம், திருப்பி அனுப்ப மாட்டோம்னு சொல்லி சொல்லும் போதுமே அந்த உடன்படிக்கை, முதல் உடன்படிக்கை எப்படி இருக்குன்னா முன் விரோதமாக இருக்குது, அதாவது பாதகமாக, நமக்கு சாதகமாக இல்லாமல் பாதகமான சூழ்நிலையில இருக்கு. இஸ்லாத்துல உள்ளவர் இஸ்லாத்தை விட்டுட்டு இங்க வந்தாருன்னா இவங்க வச்சுக்குவாங்க. ஆனா என்னங்க, இங்க உள்ளவங்க யாராவது இஸ்லாத்தை ஏற்று அங்க போனாங்கன்னா அவங்க என்னதுங்க திருப்பி எங்கள்கிட்ட அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சகல் அவங்க பேசுறாங்க. அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, சரி எழுதுப்பா, என்ன பண்ணுங்க அதையும் எழுதுறாங்க, உடன்படிக்கையில அதை எழுதுறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, உம்ரா செய்யக்கூடாது. என்னங்க, இந்த வருஷம் என்ன பண்ணக்கூடாது, உம்ரா செய்யக்கூடாது, யாரும் உம்ரா செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதுமே சஹாபாக்களுக்கு கோபத்தினுடைய உச்சகட்டத்துக்கே போயிட்டாங்க. எதுக்காக வேண்டி இந்த உடன்படிக்கை வந்துச்சு, உம்ரா செய்யறதுக்காகத்தானே இந்த உடன்படிக்கை வந்துச்சு, அதுவே இல்லாம போகுது அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க. அதுல கொந்தளித்ததுல ரொம்ப அதிகமா கொந்தளிச்சது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய், யார் சொல்லுந்தா நீங்க உண்மை தூதுவர் தானே, நீங்க உண்மை தூதுவர் தானே, அது உண்மை தானே, அப்படி உண்மையாக இருந்தா ஏன் இந்த உடன்படிக்கை நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. பொறுமையா இருங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுமே அந்த விஷயங்களை அப்படியே எழுதிக்கிட்டே வர்றாங்க. நமக்கு பாதகமாகவும் அவர்களுக்கு சாதகமாகவும் எழுதப்பட்டுக்கிட்டே வருது. இறுதியாக இப்படிக்குன்னு போட்டு முகமது ரசூலுல்லான்னு போடுறாங்க, முகமது ரசூலுல்லான்னு போடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. அது போட்டதுமே குஃபார்கள் சொல்றாங்க, அந்த சகல் சொல்றாரு, அதென்ன முகமது ரசூலுல்லா, முகமது ரசூலா நாங்க ஏத்துக்கிட்டா எதுக்கு இந்த உடன்படிக்கை தேவையில்லையே, அல்லாஹ்வுடைய தூதர்னு உங்களை நான் ஏத்துக்கிட்டா எதுக்கு இந்த உடன்படிக்கை தேவையில்லையே, முகமது பின் அப்துல்லான்னு போடு, என்னங்க அப்துல்லாவுடைய மகன் யாருங்க, அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு போடு அப்படின்னு சொல்லி சொல்லதுமே என்ன பண்றாங்க, அலிரடி அது வரைக்கும் பேனா வச்சிருந்தவங்க கீழே போட்டுட்டாங்க. கீழே போட்டு இது வரைக்கும் நாயகம் சொன்ன வார்த்தைக்காக நான் கட்டுப்பட்டு இதை எழுதினேன், ஆனா நாயகத்திற்கே ஒரு இலக்கு வருமா, நாயகத்திற்கே ஒரு கண்ணிய குறை வந்துருச்சுன்னா இதை என்னால எழுத முடியாதுன்னு சொல்லி பேனா கீழே போடுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, நீ எடுத்து எழுதுப்பா அப்படின்னு சொல்லி, நான் யாரு நான் யாரு முகமது அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமது தானே நானு, அதே மாதிரி எழுதுங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒத்து எழுதி முடிச்ச உடனே இருந்து போறாங்க. அப்ப திருக்குர்ஆனுடைய வசனம் இறக்கப்படுது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, மிக தெளிவான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சு போச்சு அப்படின்னு சொல்லி திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குதுமே சஹாபாக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னது இது வெற்றியா, இந்த சமாதானம் பண்ணிட்டு வந்தோமே நமக்கு பாதகமாகவும் அவங்களுக்கு சாதகமா முடிஞ்சிச்சு, அந்த ஒரு விஷயம் வெற்றியா அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு உச்சபட்சமா போனுச்சு அப்படின்னு சொன்னா சஹாபாக்களுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மொட்டை போடுங்க. அதாவது ஷரியத்தினுடைய சட்டம் என்னன்னா, உம்ராவுக்கு வந்து பாதி வழியில நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா ஷரியத்துடைய சட்டம் மொட்டை போட்டுறணும், அதான் ஹல்க்கு பண்ணிடணும். அந்த ஹல்க்கு பண்றதுக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா சஹாபாக்கள் என்ன பண்ணல, யாரும் கேட்கல, அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் என்னங்க உம்மு சல்மா ரலியல்லாஹு மனைவியுடைய ஆலோசனையும் ஒரு வாழ்க்கையில கேட்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மனைவியுடைய ஆலோசனை கேட்கணுங்கிறதுக்கு ஒரு கணவன் மனைவியுடைய ஆலோசனையும் கேட்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். மனைவி கூப்பிட்டாங்க, உம்மு சல்மா அவங்க ரசூலுல்லாஹி அவங்கள கூப்பிட்டு, யார் ரசூலுல்லாஹ் என்ன அவங்க மொட்டை போடணும் அவ்வளவுதானே, நான் சொல்ற மாதிரி செய்யுன்னு சொல்லி உம்மு சல்மா அவங்கள கூப்பிட்டு, உம்மு சல்மா அவங்க ரசூலுல்லாஹி அவங்களை கூப்பிட்டு, முதல் நீங்க போய் மொட்டை போட்டு வாங்க. என்னங்க, முதல் நீங்க போய் மொட்டை போட்டுட்டு வாங்கன்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு போய் மொட்டை போட்டுட்டு வர்றாங்க. வந்த மாத்திரத்துல சஹாபாக்கள் பார்த்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணாங்க, மொட்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் மொட்டை போட்டு வந்துட்டாங்க. இது ஹிஜ்ரி ஆறுல நடக்குது. என்னங்க, ஹிஜ்ரி ஆறு அதனுடைய நெருக்கம் ஏழுல நடக்குது. ஆறு வருஷத்துக்கு பிறகு, அதான் ஹிஜ்ரி செஞ்சது ஆறாவது வருஷத்துல இது நடக்குது. சரியா ரெண்டே வருஷம். என்னங்க, ஹிஜ்ரி ஏழு ஹிஜ்ரி எட்டு ரெண்டு வருஷம் இந்த உடன்படிக்கை ஓடிக்கிட்டே இருக்குது. ஹிஜ்ரி ஒன்பதுல என்னங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா மக்காவை வெற்றி கொள்றதுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துட்டான். ஒரு லட்சத்து